வீடா? அவ்வளோதான். வாங்க. உன் பேர் என்ன?
சமீரா.
அப்படியே இந்தா. கருப்பசாமிக்கு நல்லா பக்கத்தில் வா. இந்தா எல்லாம் வெட்டியாக்கி தரேன். வீட்டை பேணிக்கா. இந்த காசு பணம் கிடைச்சாச்சு. வாடாங்க வாடாங்க வாடிங்க. அப்படியே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது நீங்களே தேய்ச்சிக்கலாம். நான் தொட்டுட்டோம்ல. வா பக்கத்தில். எட்டியெல்லாம் தர முடியாது. அப்படியா? நல்லா சந்தோஷமா இருங்க. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? திருவண்ணாமலை அண்ணாமலையை நினைக்கையிலே நெஞ்சில் ஆனந்த வெள்ளம் உருகுதப்பா, தித்திக்க தித்திக்க தேன் மணக்கும். தன் பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி மனம் குழம்பி வந்த மங்கையார் வருக வருக. பிள்ளை கூட வந்திருக்காளா? இது யார்? வா, வரலாம், வந்து உட்காருங்கோ. யாரெல்லாம் வந்தீர்கள்?
முன்னால தள்ளி உட்காருங்க. முன்னாடி சாமி கிட்ட முன்னாடி வாங்க.
உட்காருங்க, அப்படியே உட்காரட்டும். அதுக்காண்டி இடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. உன் கட்டுமனைகளை போய் பார்த்த வீட்டுக்குள்ள சிவலிங்கமும் பார்வதி தேவியாரும் வீட்டுக்குள்ளேயே குடியிருக்கிறாங்க. அதே போல இந்த இடத்துல 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வாழ்க்கை அமையக்கூடிய நிலைமை வந்து பிரிவும் பிரச்சனையுமாக குழப்பம் நடந்திருக்கு. உண்மையா? இன்னைக்கு புனிதமான வாழ்க்கை புதுமையாக கிடைக்குமா என்ற ஒரு குழப்பமும் மன உபாதையும் இருந்து பல சண்டைகளை சந்தித்துக் கொண்டிருக்கீங்க. நீங்க கால் வந்துட்டு வாங்க. வரலாம் பக்கத்துல. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
வாழ்க்கை கல்யாண பிரச்சனை.
சரியான முறைப்படி அமைச்சு தந்தா போதுமா? வா பக்கத்துல. நீ மட்டும் ஒரு வாரம் கேட்டுக்கா. என்ன வேணும்?
என் கல்யாணம், என்னோட கல்யாண பிரச்சனை.
இன்னும் அங்க தள்ளிருமா? இங்க உட்கார். கண்ண முடிக்கா கொஞ்ச நேரம்.
ஐயா சரி. இப்ப நீங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய எந்த ஜாதகமும் எந்த பேச்சுவார்த்தையும் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவியாக இருக்காது. அதை கைவிடுவதே மிகவும் நன்று. புரியுதா? ஆகையினால தை மாதம் வரை பொறுமையாக இருந்து நல்ல ஒரு அற்புதமான வரனை கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கையை அமைச்சு தாரேன். யாராலும் கெடுக்க முடியாத நல்வாழ்வை தாரேன். வெற்றி. பக்கத்துல இருந்து என்னை பார்த்து போங்க. அதே திருவண்ணாமலை மா, நீங்க மட்டும்தான் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கலாம். நீ எந்த ஊருடே? உனக்கு எந்த ஊருமா? திருவண்ணாமலை மாவட்டம் நீங்க. அப்ப நான் கேட்குறேன், அதான் பார்த்துக்கலாம் எத்தனை பேர் நிற்கிறாங்க. டக்குன்னு வந்தீங்கன்னா எப்படி நான் சொல்லுறேன், ஒரு அடையாளம் சொல்லுறேன் பாருங்க. ஓ, பாலமுனி முனீஸ்வரன் எங்க இருக்காரு? முனீஸ்வரன் எங்க இருக்காருமா? உங்க வீட்டு பக்கத்துல இருக்காரா? உங்க தெருவில் இருக்காரு. வீட்டு பக்கத்துல இருக்காரா? பின்னாடி இருக்கு. காலில் வந்துட்டு வா. என்னப்பாங்க நன்கொடையா? என்ன வர வேணும்ப்பா உனக்கு?
போர் வண்டி வச்சுட்டு.
பக்கத்துல வா. கண்ணை மூடி என்னன்னு நான் உனக்கு பார்க்குறேன். கண்ணை மூடி நான் சொல்லுவர நீ மூடி திறக்கணும் கூடாதுல்ல? 1 2 3 4 நடக்கும். ஓகே, காலில் வந்துட்டு வா. உலகம் இதிலே அடங்குது, உண்மையும் பொய்யும் விளங்குது. ஒரு அடிக்கு எவ்வளோடா வாங்குதியா?
110 ரூபா சாமி. 110.
110. சில ஆட்கள் கொஞ்சம் ஏமாளியா இருந்தா கூட ஒரு 20 ரூபாய் வச்சு இருக்கிற வேண்டியதான்.
சாமி.
ஏற்கனவே 3 வருட காலமாக ஒரு வண்டி ஏற்கனவே ஓடாமலே நின்று போச்சு. உண்மையா இல்லையா? என்னடா? ஆமா. இப்ப இந்த தொழில் உனக்கு வந்து கைகூடாத அளவுக்கு மனவேதனையும் நஷ்டமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால உனக்கு ஒரு முடிவு எடுக்க முடியாத துயரம். உன் கூட நிக்கிறவங்களும் உனக்கு உறுதுணையாக கிடையாது. இதுக்கு கட்ட வேண்டிய பணங்களையும் உன்னால முழுமையா கட்ட முடியல. இந்த மாதிரி சூழ்நிலையில இப்ப லாக்காகி இருக்க. இதற்கிடையில உனக்கு நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா உனக்கு? கால் வந்துட்டு வா.
இதுக்கு நேர காலங்களா அல்லது மாந்திரிகமா எதுவும் குழப்பம் நடந்திருக்குமான ஒரு சந்தேகம் வந்து சில பேர்களை பார்த்து என்னமெல்லாமோ பண்ணி பார்த்த, ஒண்ணுமே ஜெயிக்கலையே.
வண்டி கூட இல்லை.
அதனால இந்த தடைகள்ல இருந்து நீக்கி உனக்கு தொழிலை உருவாக்கி தாரேன். ஆனா இந்த வாகன தொழில் உனக்கு இனி கேள்வி. ஆனா நீ சொல்லுவ, இதை தவிர எனக்கு வேற எந்த தொழிலும் தெரியாது சாமி, அதனால இதையே ஓட்டி என் குடும்பத்தை கழிக்க எனக்கு வழி கொடுத்துருங்கன்னு கேட்கிறேன். கால் வந்துட்டு வா, வாடா. 40 லட்சம் ரூபாய்க்கு பெருமானமான ஒரு அமைப்பை உனக்கு உருவாக்கி தரேன். வரக்கூடிய ஆவணியில ஒரு வண்டியை உனக்கு நான் எடுத்து தாரேன். அதுல என் பேரை போட்டு ஓடுறா. 3 வருஷத்துக்கு உட்பட உன்னை முன்னேற்றி உன் வாழ்க்கையை ஆனந்தமாக்கி தந்துட்டேன். இந்தா நல்லா இருக்கு, வெற்றி உண்டு,
பிரிஞ்சு.
கொண்டு வந்து சேர்க்கிறேன். தைரியமா இரு, பாப்போம். கருப்பசாமி, ஆமா அப்படியா? அதே திருவண்ணாமலை பெண்ணடியாள் தன் பிள்ளையை பத்தி கேட்க வந்தவள். காலம் சொல்லலாம். முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம் சந்தித்த வேளை. தம்பிக்கு எத்தனை வயசு பையனுக்கு?
பொண்ணு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
எத்தனை வயசு பொண்ணுக்கு? சரி,
ஆயிடுச்சு. நகையெல்லாம் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு பிள்ளைய வேணாம், புருஷன் வேணாம், தெய்வம் வேணாம்.
மனசை அடக்குங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, நான் கொண்டு போய் பார்க்குறேன். குழம்பாமல் இருங்க. உடலில் வலிக்கும் உட்காந்துருக்கும் பொழுது உங்கள் சிந்தனை அங்கே போயிடும், என்னைய மறந்துடுவீங்க. என்னைய நினைங்க, அந்த வலி போயிடும். அப்படி கொஞ்சம் சிந்திங்க பார்ப்போம். என்ன? சரி, ஒரு முறை எழுந்திரிச்சு காலில் விழுந்து வரலாம். நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவனுக்கு அவள் நினைவு தூங்கவில்லை. வாமா, உன் பிள்ளையை ஏற்றுக்கொண்டவனுடைய மனநிலைகள் நல்லா இல்லை, புரியுதா? ஏற்றுக்கொண்டவனுடைய மனநிலைகள் நல்லா இல்லை, புரியுதா? புரியுதுல்ல? இப்போ உன்னுடைய மகள் பொன்பொருள் அத்தனையும் இழந்து மனவேதனை அடைந்து கடன்பட்டு கண் கலங்கி நொந்திருப்பாள். ஆனா அந்த குடும்பத்துக்கு உன் பிள்ளையுடைய நகை ஏன் பயன்பட வேண்டும் என்பதுதான் உன் பிள்ளையுடைய கேள்வி. புரியுதா? இந்த நிலைகள்ல மாற்றப்பட்டிருக்கு. இது சீராகுமா? சரியாக்கி தாரேன். சேர்த்து வச்சா போதுமா? குழப்பமில்லாம நல்லாக்கி தந்தா போதுங்களா?
புள்ள குடும்பத்தோட நல்லா.
எல்லாம் ஒற்றுமையாக்கி ஆனந்தமாக ஆக்கிட்டாங்க. பக்கத்தில் வா செல்ல மகளே, என்னைக்கு நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா, தாராபுரம் எல்லை. உனக்கு மாயவரமா? அம்மாவும் நீ சென்று வேண்டும் தேல. எத்தனை பேர் நீங்க கூட பிறந்தவங்க? சிங்கப்பூர்ல யாருடா இருக்கா?
அண்ணன் மட்டும்தான்.
பக்கத்துல வாங்க. உன் மகனுக்கு நினைச்ச பொண்ணு கல்யாணம் நடக்காதுன்னு மேல இருந்து கட்டளை ஆயிடுது.
ம்.
அந்த பொண்ணை நினைச்சு வீணா மனம் குழம்ப வேண்டாம், அவளுக்காக தவம் இருக்கவும் வேண்டாம்.
ஆ. ஆ.
அவன் உள்மனசுக்குள்ள நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறு குறையை வெளியே தெரியாம நம்மளை விரும்புறவரோட கல்யாணம் முடிச்சு வாழலாமே, மற்றவங்கெல்லாம் தப்பா நினைச்சிருவாங்கன்னு அவன் மனசு தாகத்துல இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
அது ஒரு குறையே கிடையாது, அது ஒரு இயற்கை தான்.
ஆ.
அதனால வரக்கூடிய தை மாதம் அவனுக்கு கல்யாணம் நடக்கும்.
ஆ.
தொழிலும் நல்லவே சிறப்பு நடத்தாரேன்.
இந்தியாவில் தான் அமையும்.
ஆமா, பக்கத்துல வரலாம்.
ஆ.
வேற பொண்ணு முடிச்சு தரேன், நல்லா இருக்கு.
ஆ, சரி.
இந்தாப்பா, சந்தோஷமா இருடா. கருப்பசாமி பேரையூர்.
பேர் வந்து அண்ணன் தங்கச்சி
ஒரு கொடியில் இரு மலர்கள் அண்ணா தவழ்ந்ததம்மா அண்ணன் தங்கை உறவு முறை. கால் சொல்லலாம் வளர்ந்ததம்மா. கால் வந்துட்டாமா?
கால் வந்து கும்பிடுங்க சாமியை.
ரெண்டு பேரும் தான், அண்ணனும் தங்கையும்.
தனித்தனியாக கொடுத்தோம். ரெண்டு பேரும் தனித்தனியாக கொடுத்தோம். குடும்ப தானே.
ஒன்று தெரியுவாங்க.
தனித்தனியே வந்திருக்கலா?
தனி.
இடத்து பிரச்சனையை கேட்க வந்தது யாரு? அப்ப நீ போ. சரிதானே? அதானே கரெக்டு. கால் வந்துட்டு வா. நீ போதக்கா போ. பே பே பே.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். உங்களுடைய இடத்துல சொக்கார சுமந்தான கதை நடந்து போலீஸ் வர வெட்டுக்குத்தாயிருக்கு. அவைகளிலிருந்து மீண்டு தெளிவு பண்ணி வர முடியுமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான கேள்வியும், எங்களுக்கு தண்டனை கொடுத்தனுக்கு தெய்வம் தண்டனை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிற ஒரு வருத்தமும் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அந்த இடத்துல வில்லங்கல்லாம உங்களுக்கு முடிச்சு தாரேன். அதே மாதிரி அவங்களுடைய மனத்தை அடுத்து பகையில்லாம ஆக்கி உங்களுக்கு நான் சீர்திருத்தம் பண்ணி தந்துடுறேன்.
ரொம்ப எதிரியாக வராங்க வர வர ரொம்ப.
மாற்றி தாரம்னு சொல்லிட்டேன். இனி ஆபத்து இல்லாம ஆக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துருவான். இதற்கிடையில வீட்டுக்குள்ள வரக்கூடிய தெய்வமும் வராம தடைபட்டு நிக்கி. இதுக்கு மாந்திரிகத்தால பல பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு சொல்லி உங்க உள்ளத்துல ஓடுது. ஓடுறது உண்மைதான். அதையும் விலக்கி வெற்றியாக்கி தெய்வத்தை துணையா கொடுக்குறேன். இடத்து பிரச்சனையை முடிச்சு உங்களுக்குள்ள சமாதானம் கிடைச்சிரும். இனி ஆபத்தில்லை, வெற்றியாக்கி தாரேன். இப்படி நல்லா இருக்கு. அதே பேரையூர் எல்லை தான் பார்க்கிற உத்தியோகத்துக்கு ஆபத்து வருமா அப்படின்னு குழம்பி வந்தவா மனிதனாரி. இந்த போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் நாட்டு விஷயத்துக்கெல்லாம் உன்னுடைய அறிவு தான் காரணம்னு சொல்லி உன்னை கொஞ்சம் துருப்பு சீட்டா ஆக்கி மனசுக்குள்ள வச்சிருக்காங்க. அதுல நீ பார்க்கக்கூடிய வேலைக்கு ஒரு இடைஞ்சலையும் கொடுத்து இப்போதைக்கு அங்க கொஞ்சம் மனக்குழப்பமான நிலைகள் அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன்னை தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான்.
என் பிள்ளைகளுக்கு நல்ல என் பிள்ளைகளுக்கு ரெண்டு நல்ல பள்ளிக்கூடத்துக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும் சார்.
வேற என்ன வேணும் பெண்ணே? ஒரு பிள்ளை கவர்மெண்ட்ல பெரிய உத்தியோகத்தை பெற்று வாழுவான், இன்னொரு பிள்ளை பெரிய பிஸ்னஸாக இருக்கும். நல்லா இந்தா செல்வாக்காரம்மா. ஆ சரி, ஓமடியில் தான் விழுந்துருக்கு. போயிட்டு கருப்பசாமி பாவூர் சத்திரம், பாவூர் சத்திரம் வரீங்களாப்பா?
தம்பி எந்த ஊருடா? எனக்கு புளியறதான் தெரியுங்களா? அப்படிங்கிற எல்லா ஏரியாவும் எனக்கு தெரியாம இருக்குமா? என்னடா புள்ள நீ சாம்பட்டறை அப்படி கூப்பிட்டா வந்துருவியா? வேலாயுதபுரமா? சாம்பட்டறை அது பாவூர் சத்திரம் கிடையாதுல்ல. சுமார் வந்து 19 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கு. என்ன சாமி கூப்பிட்டுட்டு சும்மா இருக்காரு, ஒன்றும் சொல்ல மாட்டேக்காரு அப்படின்னு நினைக்கியா? உன் வீட்டை சுற்றி பார்த்தேன், மாரியம்மன் ஒரு சாமி அம்மா இருக்காளா? எங்க இருக்கா மாரியம்மன்? தெரியும். முத்தாரம்மன். சொல்லமாட சாமி இருக்கிறாரு.
அதுக்கு
நைட்டில் அங்கே எதுவும் பூஜையெல்லாம் நடத்துவாங்களா? கோயில் கூட நடத்துவாங்களா?
நடத்துவாங்க.
அன்னைக்கு எதுவும் போய் கேட்டீங்களா?
ஆமாம். இல்லை இல்லை, கேட்கல, நடந்தது.
நடந்தது. நீங்கள் போகலை.
இல்லை.
ஏன் போகலை?
அது வந்து வேறு குடும்பத்துக்காரங்க
அது வந்து ஊர் கோயில் தான்.
குடும்ப கோயிலாக மாறி போச்சு.
ஆமாம் ஆமாம்.
எவனா அந்த ஏரியாவை பார்த்தேன், ஒரு ஓடை எல்லாம் தெரியுது, அந்த சாமியெல்லாம் வருது, அதான் கேட்டேன்.
ஆ.
இன்னொரு தடவை கால் வந்துட்டுவாங்க. ஆத்தங்கரை ஓரத்திலே அங்கு அழகா வீடு கட்டி வாமா. எங்க முன்னோர்கள்ல யாருக்குமே பக்கத்துல வரணும், நான் விபூதி கொடுக்கும்போது 8 மைலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடாது. எங்க முன்னோர்கள்ல யாருக்குமே இந்த மாதிரி ஒரு மனநிலைகள் குழப்பங்கள் யாருக்கும் வந்ததில்லையே. எங்க கிழவனுக்கு வரல, எங்க கிழவிக்கு வரல, எங்க பாட்டிக்கு வரல, எங்க அம்மாவுக்கு வரல, யாருக்கும் வரல. இது எப்படி எங்களுக்கு இப்படி ஒரு சின்ன குழப்பம் வந்திருக்கு, இதுக்கு காரணம் தெரியலையேன்னு உன் உள்ளம் பல குழப்பத்துல கொண்டு வந்து உட்காரு. அப்படித்தானே? இது வந்து ஒரு சாதாரணமான மன அதிர்ச்சி. இந்த நிலையிலிருந்து மீட்ட முடியுமான்னு கேட்டேன். மீட்டிடலாம், கவலையே பட வேண்டாம். இப்போ இவளுக்கு நடக்கிறதுக்கும் நடக்கும் பொழுது உள்ள மூச்சு சம்பந்தமான திணறலுக்கும் என்ன காரணம்னு கேட்டேன். இதயத்துக்கும் நரம்புக்கும் பாதிப்பு இருக்கா? இல்லை. மூச்சு குடலுக்கும் நுரையீரலுக்கும் இடையில ஏதாவது பாதிப்புகள் இருக்கா? இல்லை. ரத்தத்துல எதுவும் கொழுப்பு சத்து இருக்கா? இல்லை. எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அப்படி இருந்து இந்த ப்ராப்ளம் இருக்கே எப்படி? உன்னை ஏத்துனா உனக்கு வருத்தம் வருமா? நான் ஏத்துனா வராது. உலகத்துல மனித இயற்கை. ஒரு மனிதன் உன்னை ஏய்த்தான் வருத்தம் வருதுல, ஆனா அது காயமா? இல்லை. காயம் இல்லாமலே வருத்தம் வந்துச்சு. அது என்னது? உன் மனம் அதை கேட்டு வருத்தமடைந்த உணர்ச்சி.
புரியுதா?
புரியுது.
அந்த உணவு அது உடனே ஒரு கோபம் வரும். அது எங்கிருந்து வச்சு? அதுக்கு உருவம் இருக்கா? கோபத்துக்கு உருவம் இருக்காடா?
இல்லை இல்லை.
கிடையாது. அப்ப அது மனம் கொண்ட ஒரு பிரச்சனை. பார்த்தியா? மனதால் தானே அந்த கோபம் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதே போல மனதுக்குள் உள் இயல்புகள் ஒரு அதிர்வை பெற்று ரெக்கார்டிங் இருந்தா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும். என்ன மூச்சு முட்டுறது மாதிரி, அப்படி நடக்கும் பொழுது தள்ளாடுற மாதிரி, திவங்கிறது மாதிரி, ஏற முடியலைங்கிற ஒரு பய உணர்வு வர்றது மாதிரி உள்ள ஃபீலிங்ஸ் எல்லாம் வரும். இது அத்தனையும் மாற்றி வரக்கூடிய பௌர்ணமிக்கு உங்களுக்கு நான் தெளிவுபடி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. மூன்று தமிழ் கொண்டு வருவா. பக்கத்துல வாங்க. வரும்போது நிலமாலை, உதிரி பூக்கள், முக்கனிகள் என்னெல்லாம் வரும்போது நிலமாலை, உதிரி பூக்கள், முக்கனிகள், கருப்பசாமிக்குரிய சரக்கு எல்லாம் கொண்டு வா. சந்தோஷமா இரு, பிள்ளைய காப்பாத்தியாச்சு. ஓடியா பக்கத்துல வாடி குண்டம்மா. நல்லா இரு, வெற்றி அடைங்க, சந்தோஷமா இருங்க. கருப்பசாமி ஆமா அப்படியா? கேட்டு பார்ப்போம். அம்பாசமுத்திரம் எல்லை. யாருக்கப்பா? அம்பாசமுத்திரம் எல்லை. அம்பாசமுத்திரம் எல்லை. எந்த ஊருமா? புரியல. அது இல்ல, அது இல்ல. நீங்க எந்த ஊருனே? மடவார்குளம் பகுதி, பாப்பாங்குளம். சரியா? ஓ, அம்பாசமுத்திரம் கரெக்ட் தான். தெற்கு பாப்பாங்குளம் உங்களுக்கு வரலாம். சிங்கம்பட்டிக்கு தெற்க. அப்ப அது அம்பாசமுத்திரம் ஏரியா தான். வா, பக்கத்துல வரலாம். என்ன வேணும்?
ரொம்ப கஷ்டம், வியாபாரம் கிடையாது.
என்ன வியாபாரம்?
மும்பையில் இருக்கிறோம்.
மும்பையில் கடை வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
உன் உடல்நிலையை பற்றி என்னைக்காவது நீ ஆராய்ச்சி பண்ணது உண்டா?
இல்லை சாமி.
பண்ணலை. ஏன்?
தெரியல.
எதையாவது டெஸ்ட் எடுத்துக்கிட்டு மனம் குழம்பிக்கிட்டு இருக்க வேண்டாம்னு நினச்சிக்கிட்டேன். அவ்வளோதானே? கால் வந்துட்டு வா.
கருப்பசாமி, நீங்க தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அம்மன் ஆலயம் ஒண்ணு அந்த இடத்துல இருக்கு. சரிண்ணா?
துர்கா பரமேஸ்வரி. துர்கா பரமேஸ்வரி.
அதுதான் ஒரு அம்மன் ஆலயம் இருக்கு. இப்போ ஓராண்டு காலங்களாக மட்டும் உங்களுடைய வியாபார ஸ்தாபனத்துல எதிர்பார்க்காத வியாபார சரிவும் நஷ்டமும் கடனும் பட்டிருக்கீங்க. இதுக்காக குடியிருக்கும் இடத்தை மாத்தலாமா தொழிலை மாத்தலாமாங்கிற குழப்பம் வந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொருத்தர்ட்ட கொஞ்சம் பண உதவி வேணுங்கிற ஒரு தேவையும் இப்ப நீங்க ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. வாஸ்தவமா தப்பா? கால் வந்து வரலாம். இந்த வியாபாரத்தை உங்களுக்கு விருத்தியாக்கி கடன்படாம காப்பாத்தி தந்தா போதுமா? வேற என்னப்பா வேணும்?
சீக்கிரம் ஊரோட வரணும்.
அங்கிருந்து இங்க வந்துடணுங்கய்யா. இன்னும் 1.5 வருஷம் அங்கே தாண்டா இருக்கணும்.
பையன் அங்கே இருக்கணும் தான்.
இந்தா அதுதான் 1.5 வருஷம் அங்கே இருக்கணும். அதுக்கிட்ட அவனே புறப்படுவான்.
ஆ.
வெற்றி ஆக்கி தரேன். இங்கே வந்து ஒரு புதிய வீட்டையும் அமைச்சு தரேன். நல்லா இருங்க செல்ல மக்களே, ஆனந்தமாக இருங்க. சரி கருப்பசாமி, தருமபுரி கால் சொல்லலாம். தருமபுரி சபாஸ், அப்படிதான். தருமபுரியாடா தம்பி? இன்னொரு தடவை கால் வந்துட்டாப்பா. வரலாம் வரலாம். உன் பிள்ளை நீட் தேர்வு எழுதியிருக்கு. அந்த சீட்டை போய் நான் பார்த்தேன். சுமார் 72% மேல மதிப்பெண்ணுக்கு அவன் எழுதியிருக்கான்ப்பா. அதனால பாஸ் ஆயிருவான். MBBS கவுன்சிலிங்ல கிடைக்கும். கால் வந்துருவான்.
இதாயிருச்சு மண்ணை.
உண்மையை சொன்னா வருத்தப்படக்கூடாது. என்ன செய்ய முடியும்? நீ பார்க்கக்கூடிய இந்த கவர்மெண்ட் ஸ்டாப்ல உனக்கு மேலதிகாரி ஒரு ஆள், இப்போ 2 பேர்ல ஒரு ஆளு ரிட்டையர்டு ஸ்டேஜில் ஒருத்தர் இருப்பார். இருக்காரா? அவர் போன பிறகு நீ இப்போ 27 மனுக்கள் கொடுத்திருக்கிய, அது வந்து உனக்கு பாஸ் ஆகும்.
அவர் எங்க?
அதுக்கு பிறகுதான் அந்த போஸ்டிங் உனக்கு கிடைக்கும். அது வந்து பொறுமையாயிரு, நான் கூட இருந்து காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தா நல்லா இருப்பாரு, சந்தோஷமா இருக்கும். கருப்பசாமி, அதே தருமபுரி எல்லை தொழிலால் கடன்பட்டு மனவேதனை அடைந்து மகன்.
என்னடா தொழில்?
நஷ்டம் நஷ்டம்.
என்ன தொழில்பா?
விவசாயம்.
கால் இருக்கும். என்ன பாரு.